சிவாய நமக. சிவபெருமானின் 64 வடிவங்களில் ஒற்றைக்காலில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமானின் திருவுருவம் ஏகபாத மூர்த்தி என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த வடிவத்தில் சிவபெருமான் ஒரு பாதத்தில் நின்று கொண்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒடுங்கிய நிலையில் அவரை சுற்றி இருப்பதாக காட்டப்படுகிற திருவுருவமே ஏகபாத மூர்த்தி திருவுருவமாகும். ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூன்று மூர்த்திகளும் ஒரே உருவத்தில் காட்சியளிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் சில கோயில்களில் மட்டுமே இந்த ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை நாம் தரிசனம் செய்ய முடியும். திருச்சி திருவானைக்காவலில் அமைந்துள்ள ஜம்புகேஸ்வரர் திருக்கோயிலில் மிக பெரிய அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய தூண்களை நாம் இந்த திருக்கோயிலில் காண முடியும். இந்த திருக்கோயிலின் அம்பிகை சன்னதிக்கு செல்லும் நுழைவாயிலின் வலதுபுறம் அமைந்துள்ள தூணில் ஒற்றை காலுடன் ரிஷப வாகனத்தில் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்கிறோம். இந்த புடைப்பு சிற்பத்தில் சிவபெருமானின் திருவுருவம் நடுவில் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு வலதுபுறத்தில் சங்கு சக்கரத்துடன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் விஷ்ணுவின் திருவுருவமும், சிவபெருமானுக்கு இடதுபுறம் நான்முக கடவுளான பிரம்மாவின் திருவுருவத்தையும் இந்த புடைப்பு சிற்பத்தில் நாம் கண்குளிர தரிசனம் செய்ய முடியும்.
சிவ சிவ என்று தீவினையாளன் சிவ சிவ.
ஏகபாத மூர்த்தியின் இந்த பாதத்தை நாம் தரிசனம் செய்வதன் மூலம் மும்மூர்த்திகளின் அருளை பெற்று நாம் நலமுடனும் வளமுடனும் வாழ முடியும். சிவாய நமக.
சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். ஆனா சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்ன சிவகதிதானே.